ஒரு சிறிய நெருப்பு பெரிய காட்டை கொளுத்திவிடும். அதுபோல நம்முடைய நாவு சிறிய அவயவம், ஆனால் பெரிய காரியங்களை சாதிக்கும். நாவை கர்த்தர் நமக்கு எதற்காக கொடுத்திருக்கிறார்? அவரை துதிப்பதற்காக. சங்கீதக்காரனாகிய தாவீது முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும் என்பதாக பாடியிருக்கிறான். நாமும் நம்முடைய நாவை நாள் முழுவதும் கர்த்தருடைய துதியை சொல்லிக் கொண்டிருக்கும்படி பார்த்து கொள்வோம். தாவீதை போல நம்முடைய நாவை பழக்கப்படுத்துவோம். நம்முடைய நாவானது நாள் முழுவதும் கர்த்தருடைய துதியை சொல்லிக் கொண்டிருக்கும்படி பார்த்து கொள்வோம். வீணான காரியங்களை பேசுவதை விட்டுவிட்டு கர்த்தரை துதிப்பதையே மேன்மையாக எண்ணுவோம். நம்முடைய நாவானது நாள் முழுவதும் கர்த்தரை துதித்துக் கொண்டிருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையானது மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். இப்போது இருப்பதை பார்க்கிலும் இனி ஆயிரம் மடங்கு நாம் அதிகமாகிக் கொண்டே இருப்போம். நம்முடைய நாவை கர்த்தரை துதிக்கக்கூடியதாக மாற்றிக்கொள்வோம்.